ஆளுநர்களின் அத்துமீறல்களுக்கு எதிராக மாநில உரிமைகளை பாதுகாப்ப எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு நிதி உதவிக்கு பதில்ச்சம் காட்டும் மத்திய அரசை கண்டித்து அனைத்து கட்சி சார்பாக சிபிஐஎம் தலைமையில் ஆர்ப்பாட்டம். சென்னை வண்ணாரப்பேட்டை தபால் நிலையம் அருகே ஆளுநர்களின் அத்துமீறல்களுக்கு எதிராக மாநில உரிமைகளை பாதுகாக்க எதிர்க்கட்சியில் ஆளும் மானியங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டும் மத்திய அரசை கண்டித்து சிபிஐஎம் கட்சி அனைத்து கட்சிகளுடன் இணைந்து இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திமுக வடசென்னை வடக்கு மாவட்ட செயலர் இளைய அருணா, சிபிஐஎம் மாவட்ட செயலர் சுந்தர்ராஜன், வடகிழக்கு காங்கிரஸ் மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம், மதிமுக மாவட்ட அவைத்தலைவர் பூங்கா ராமதாஸ், விடுதலை சிறுத்தை கட்சி வடக்கு மாவட்ட செயலர் சவுந்தர், சிபிஐ மாவட்ட செயலர் வேம்புலி வெங்கடேஷ், மனிதநேய மக்கள் கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அப்துல் சமது மற்றும் திமுக பகுதி செயலாளர்கள் ஜெபதாஸ் பாண்டியன், லட்சுமணன், செந்தில்குமார், வாப்பே சுரேஷ் உள்ளிட்டவர் கலந்து கொண்டனர். ஆளுநர்களின் அத்துமீறல்களை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் ஆர் கே நகர் பகுதி செயலர் ரவிக்குமார் வரவேற்புரையாற்ற மாவட்ட செயற்குழு க கசிபிஎம் லோகநாதன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் அனைத்து கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆட்சி வெல்லட்டும், தளபதி ஆட்சி வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.
மற்றும் மதிமுகவினுடைய பாபா ஜெகன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய
கொடுப்பதை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நாட்டை சீரழித்து பதினைந்து ஆண்டு கால ஆண்டு காலமாக அங்கே அடிமையாக பாஜகவுடன் அங்கே.
இது ஒரு ஆபத்தானது. மாநிலங்களினுடைய சுயாட்சி என்பது மிக முக்கியமானது. அதனால்தான் இந்தியா இவ்வளவு பெரிய வலிமையான நாடாக இருக்கிறது. மோடியினுடைய வாய் பேச்சால் அல்ல.
ஆர் லோகநாதன் அவர்களே, கண்டன உரை நிகழ்த்தி நிகழ்த்தி இருக்கக்கூடிய.